நடைபெறவிருக்கும் 4 சட்டப்பேரவை இடைத்தேர்தலுக்கான அதிமுக வேட்பாளர்கள் தற்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். அந்த வகையில் திருப்பரங்குன்றம் தொகுதியில் எஸ் முனியாண்டி போட்டியிடுகிறார். அரவக்குறிச்சி தொகுதியில் வி செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். சூலூர் தொகுதியில் அதிமுக சார்பில் வி பி கந்தசாமி போட்டியிடுகிறார். ஒட்டப்பிடாரம் தொகுதியில் அதிமுக வேட்பாளராக பெ மோகன் போட்டியிடுகிறார். தற்பொழுது இடைத்தேர்தலுக்கான 4 அதிமுக வேட்பாளர்களை அதிமுக தலைமை வெளியிட்டிருக்கிறது. அந்த வகையில் ஒட்டப்பிடாரம் தனி தொகுதியில் மோகன் போட்டியிடுகிறார். திருப்பரங்குன்றம் தொகுதியில் எஸ் முனியாண்டி அதிமுக வேட்பாளராக களமிறங்குகிறார். அரவக்குறிச்சி தொகுதியில் அதிமுக வேட்பாளராக வி பி செந்தில்நாதன் போட்டியிடுகிறார். சூலூர் சட்டமன்ற தொகுதியில் வி பி கந்தசாமி போட்டியிடுகிறார். அடுத்த மாதம் 19ஆம் தேதி இந்த 4 சட்டப்பேரவை தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் நடைபெறவிருக்கிறது. அதனை ஒட்டி தற்பொழுது அதிமுக தலைமை அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களை அறிவித்திருக்கிறது. இந்த அறிவிப்பு தொடர்பான விரிவான தகவல்களை வழங்குவதற்காக நம்முடைய செய்தியாளர் விக்னேஷ் இணைப்பில் காத்திருக்கிறார். விக்னேஷ், இந்த அறிவிப்பு குறித்து விரிவான தகவல்களை சொல்லுங்க.
தமிழகத்தில் சூலூர், ஒட்டப்பிடாரம், அரவக்குறிச்சி உள்ளிட்ட 4 சட்டமன்ற தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலானது வரக்கூடிய மே 19ஆம் தேதி நடைபெற இருக்கிறது. அதற்கான அறிவிப்பு வெளியிடப்பட்டு வேட்புமனுவும் தற்போது தாக்கல் செய்வதற்கான காலமானது தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் அதிமுக சார்பில் இந்த 4 தொகுதிகளிலும் சூலூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் ஆகிய 4 தொகுதிகளிலும் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளருடைய பட்டியலை அக்கட்சியினுடைய தலைமை அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. நேற்று முன்தினம் வேட்பாளர்களுக்கான விருப்ப மனு பெற்று நேர்காணல் நடைபெற்று முடிந்த நிலையில் நேற்றைய தினமும் அக்கட்சியினுடைய ஆட்சி மன்ற குழு கூடி வேட்பாளர் தேர்வு நடத்தப்பட்டது. நேற்றைய தினமே இந்த வேட்பாளருடைய பட்டியல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போது இந்த வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் கோவை புறநகர் மாவட்ட புரட்சி தலைவி அம்மா பேரவையினுடைய தலைவராக இருக்கக்கூடிய VP Kandasamy Sulur தொகுதியில் போட்டியிடுவார் என தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து கரூர் மாவட்டத்தினுடைய இளைஞர் பாசறை மற்றும் இளம் பெண்கள் பாசறை செயலாளராக இருக்கக்கூடிய வி செந்தில்நாதன் அரவக்குறிச்சியில் போட்டியிடுவார் எனவும், அவனியாபுரம் பகுதி கழக செயலாளர் அவனியாபுரம் பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுக கட்சியினுடைய செயலாளர் எஸ் முனியாண்டி திருப்பரங்குன்றம் தொகுதியில் போட்டியிடுவார் எனவும் அதிமுக தலைமை அலுவலகம் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து ஒட்டப்பிடாரம் தனி தொகுதியில் தூத்துக்குடி வடக்கு மாவட்ட கட்சியினுடைய துணை செயலராக இருக்கக்கூடிய கே மோகன் போட்டியிடுவார் எனவும் தற்போது அதிமுக தலைமையானது அதிகாரப்பூர்வமாக அறிவித்திருக்கிறது. நேற்றைய தினம் நடைபெற்று முடிந்த ஆலோசனை கூட்டத்தின் அடிப்படையில் இந்த வேட்பாளர் பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. பல்வேறு இழுபறி இருப்பதாக தகவல்கள் பரவி வந்த இந்த நிலையில் தற்போது அதிகாரப்பூர்வமாக இந்த 4 தொகுதியிலும் அதிமுக சார்பில் போட்டியிடக்கூடிய வேட்பாளர்களுடைய பட்டியலை அக்கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் மற்றும் இணை ஒருங்கிணைப்பாளர் இணைந்து கையொப்பமிட்ட அறிக்கையானது அதிமுக தலைமை அலுவலகத்திலிருந்து வெளியிடப்பட்டிருக்கிறது. இன்னும் ஓரிரு தினங்களுக்குள்ளாக இந்த அறிவிக்கப்பட்டிருக்கக்கூடிய 4 வேட்பாளர்களும் வேட்புமனுவை தாக்கல் செய்ய இருக்கிறார்கள். அந்தந்த 4 தொகுதிகளுக்கும் 10க்கும் மேற்பட்ட அமைப்பு ரீதியான மாவட்ட செயலாளர்களை பொறுப்பாளர்களாக நியமித்து நேற்றைய தினம் அதிமுக தலைமை கழகம் அறிவித்திருக்கிறது. அவர்கள் இன்றைய தினத்திலிருந்து அந்த பணியை மேற்கொண்டு இந்த 4 தொகுதிகளை சட்டமன்ற உறுப்பினர் வேட்பாளராக நியமிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த கந்தசாமி, செந்தில்நாதன், முனியாண்டி, பே மோகன் ஆகிய 4 பேரையும் வெற்றி பெற செய்யுமாறும் அதிமுக தலைமை கழகம் சார்பில் தற்போது அதிகாரப்பூர்வமாக அறிக்கையானது வெளியிடப்பட்டிருக்கிறது.
விக்னேஷ், குறிப்பாக ஏற்கனவே திமுகவின் வேட்பாளர் பட்டியல் முன்னதே அறிவிக்கப்பட்டது, அமமுகவின் வேட்பாளர் பட்டியலும் அறிவிக்கப்பட்டது. தற்பொழுது அதிமுகவின் வேட்பாளர் பட்டியல் இவ்வளவு தாமதமாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இது குறித்ததான காரணம் தெரிய வந்திருக்கிறதா?
மோகன், திமுகவினுடைய 4 தொகுதியில வேட்பாளர் பட்டியலும் கடந்த வாரமே அறிவிக்கப்பட்டிருந்தது. மேலும் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர் பட்டியல் நேற்று காலை வெளியிடப்பட்டிருந்தது. தொடர்ந்து அதிமுக சார்பில் நேற்று முன்தினம் இந்த போட்டியிட விரும்புபவர்கள் விருப்ப மனு தாக்கல் செய்யலாம் என அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன் அடிப்படையில் சூலூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் இந்த 4 தொகுதிகளில் போட்டியிடுவதற்காக அதிமுக சார்பில் பல்வேறு கட்சியில் இருக்கக்கூடிய பொறுப்பில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள் மற்றும் அதிமுக தொண்டர்கள் என 119 பேர் விருப்ப மனுவை தாக்கல் செய்திருந்தார்கள். அன்றைய தினமே மாலை அதிமுக தலைமை அலுவலகத்தில் ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர், கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள் கூடி அந்த வேட்பாளரிடம் நேர்காணலும் நடைபெற்று முடிந்தது. நேற்றைய தினம் அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் அமைச்சர்கள் கூட்டமானது அதிமுக மாவட்ட செயலாளர்கள் மற்றும் முக்கிய தலைமை கழக நிர்வாகிகள் கூட்டம் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் முன்னிலையில் ராயப்பேட்டையில் அமர்ந்திருக்கக்கூடிய அதிமுக தலைமை அலுவலகத்தில் நடைபெற்றது. நேற்றைய தினமே இந்த பட்டியல் வெளியாகும் என எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் தற்போதுதான் இந்த பட்டியலானது வெளியிடப்பட்டிருக்கிறது. அதிமுகவை சேர்ந்த அந்தந்த மாவட்ட அமைச்சர்கள், மாவட்ட செயலாளர்கள் தங்களுடைய ஆதரவாளர்களுக்கு இந்த வேட்பாளர் தொகுதியானது ஒதுக்கப்பட வேண்டும், இந்த தங்களுடைய ஆதரவாளர்களை இந்தந்த தொகுதிக்கு வேட்பாளராக அறிவிக்க வேண்டும் என பல்வேறு தரப்பினர்கள் கோரிக்கை விடுத்துக் கொண்டிருந்தார்கள். இந்த 4 மாவட்டங்களைச் சேர்ந்த அமைச்சர்களும் மாவட்ட செயலாளர்களும் தங்களுடைய ஆதரவாளர்களை இங்கு நிறுத்தினால் வெற்றி பெறுவதற்கு எளிதான முறையில் வாய்ப்பு இருக்கும் என்ற ஒரு கருத்தையும் தெரிவித்திருந்தார்கள். தொடர் இழுபறிக்கு பிறகு சற்று நேரத்திற்கு முன்னதாக இந்த அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மீண்டும் ஒரு முறை சூலூர் தொகுதியில் VP Kandasamy போட்டியிடுவார் எனவும், அரவக்குறிச்சி தொகுதியில் VV Senthilnathan, Thiruparankundram தொகுதியில் எஸ் முனியாண்டி போட்டியிடுவார் எனவும், ஒட்டப்பிடாரம் தனித்தொகுதியில் திரு பே மோகன் ஆகியோர் போட்டியிடுவார் எனவும் அதிமுக தலைமை கழகம் சார்பில் அதிகாரப்பூர்வமாக அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. மோகன்,
இந்த தருணத்தில் அதிமுக வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. மற்ற கட்சிகளான திமுக வேட்பாளர் பட்டியல் குறித்தும் அமமுக வேட்பாளர் குறித்தும் விரிவான தகவல்களை சொல்லுங்க.
நேற்றைய தினம் அமமுக வேட்பாளர் பட்டியலானது அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் தொடர்ந்து அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் பொறுப்பேற்று அதற்கான பணியையும் மேற்கொள்ள வேண்டும் என்ற ஒரு தகவலும் தொடர்ந்து அறிவிக்கப்பட்டிருக்கிறது. திமுக வேட்பாளர் பட்டியலை பொறுத்தவரையில் கடந்த ஒரு வாரத்திற்கு முன்பாகவே அறிவிக்கப்பட்டிருந்தது. அமமுக வேட்பாளரை பொறுத்தவரையில் திருப்பரங்குன்றம் பகுதியில் மகேந்திரன் போட்டியிடுவார் எனவும், ஒட்டப்பிடாரம் தொகுதியில் சுந்தர்ராஜ் போட்டியிடுவார் எனவும், சூலூர் தொகுதியில் சுகுமார் போட்டியிடுவார் எனவும், அரவக்குறிச்சி தொகுதியை பொறுத்தவரையில் அக்கட்சியினுடைய மாவட்ட செயலாளராக இருக்கக்கூடிய ஷாகுல் ஹமீது போட்டியிடுவார் எனவும் திமுக சார்பிலும் வேட்பாளர் பட்டியல் வெளியிடப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து அந்தந்த கட்சி நிர்வாகிகள் பொறுப்பாளராக நியமிக்கப்பட்டு அந்தந்த தொகுதி வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பையும் தேடித்தர வேண்டும் எனவும் அமமுக திமுக கட்சிகள் சார்பில் வலியுறுத்தப்பட்டிருக்கிறது. அதே போலவே அதிமுக சார்பிலும் அமைப்பு ரீதியாக 10 மாவட்ட செயலாளர்கள் ஒரு தொகுதிக்கு நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். அமைப்பு ரீதியாக அதிமுகவில் 50க்கும் மேற்பட்ட அமைப்பு செயலாளர்கள் இருக்கக்கூடிய இந்த நிலையில் 10க்கும் மேற்பட்ட அமைப்பு ரீதியான மாவட்ட செயலாளர்கள் நேரடியாக அந்த தொகுதிக்கு சென்று அங்கு களப்பணியாற்றி தங்களுடைய வெற்றியை உறுதி செய்ய வேண்டும் எனவும் அதிமுகவினுடைய ஒருங்கிணைப்பாளர்கள் தொடர்ந்து கோரிக்கை விடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். தொடர்ந்து அதிமுக தொண்டர்களுக்கும் தொடர்ந்து உழைத்து இந்த 4 தொகுதியில் வெற்றி பெற செய்வதற்கான வாய்ப்பை அதிகரிக்கவும் கேட்டுக் கொள்ளப்பட்டிருக்கிறது.